வணக்கம். செய்திச் சுருக்கம். ஜனாதிபதி உரையுடன் இன்று பட்ஜெட் கூட்டத்தொடர். பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையுடன் இன்று தொடங்குகிறது. லோக்சபாவின் கடைசி கூட்டத்தொடர் என்பதால் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. 9ஆம் தேதி வரை கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நாளை தாக்கல் செய்யவுள்ளார். கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் எந்த பிரச்சினை குறித்தும் விவாதிக்க தயார் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது லோக்சபாவின் கடைசி மற்றும் தேர்தலுக்கு முந்தைய கூட்டத்தொடர் என்பதால் அரசியல் ரீதியான விவாதங்கள் நடக்கலாம். குளிர்கால கூட்டத்தொடரின் போது லோக்சபாவில் வண்ண புகைக்குண்டுகள் வீசி சிலர் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இக்கூட்டத்தொடரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் இன்று அமலுக்கு வருகிறது. அரசின் நலத்திட்டங்கள், சேவைகள் தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் நவம்பர் மாதம் அறிவித்தார். இத்திட்டம் இன்று நடைமுறைக்கு வருகிறது. சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் குறிப்பிட்ட தாலுகாவில் ஒவ்வொரு மாதமும் 4வது புதன்கிழமை இந்த திட்ட முகாம் கலெக்டர் தலைமையில் நடக்கும். முகாம் நடக்கும் தாலுகா குறித்த தகவல் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். காலை 9 முதல் மறுநாள் காலை 9 மணி வரை மாவட்ட கலெக்டர் மற்றும் இதர உயர் அலுவலர்கள் அந்த தாலுகாவில் தங்கி பல்வேறு அரசு துறைகளின் வழியே செயல்படுத்தப்படும் திட்டங்கள், சேவைகள் போன்றவற்றின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு செய்வர். பொதுமக்கள் முகாம்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அமைச்சர் பதவி கொடுங்க பாமக, ராஜ்யசபா சீட் வேணும் தேமுதிக. பாஜவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக வலுவான கூட்டணியை அமைக்க முயற்சித்து வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டுவரும் முயற்சி பலன் அளிக்காததால் பாமக தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாமக தேமுதிகவுடன் பாஜகவும் பேசி வருகிறது. இதனால் எந்த கூட்டணியிலும் இல்லாத சிறிய கட்சிகளுக்கு திடீர் மவுசு ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் பாமக நிர்வாகிகள் சிலர் பாஜ சங் பரிவார் அமைப்பின் முக்கிய நிர்வாகிகளுடன் பேசியுள்ளனர். அப்போது பாமக தரப்பில் சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. 2014, 2019 லோக்சபா தேர்தலில் பாஜ கூட்டணியில் போட்டியிட்டோம். ஆனாலும் ஒரு MP மட்டுமே உள்ள கட்சி என கூறி மத்திய அரசில் எந்த பதவியும் அளிக்காமல் விட்டுவிட்டனர். ராஜ்யசபா உறுப்பினராக பார்லிமெண்டில் பாஜ அரசுக்கு ஆதரவாக எப்போதும் அன்புமணி குரல் கொடுக்கிறார். ஆனால் பார்லிமெண்ட் நிலைக்குழு தலைவர், மத்திய அரசு வாரிய தலைவர் என எந்த பதவியும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. தமிழகத்தில் தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் வரும் தேர்தலுக்கு பின் பாஜ ஆட்சி அமைத்தால் பாமகவுக்கு மத்திய அமைச்சர் பதவி தர வேண்டும். இதற்கான உறுதியை பிரதமர் மோடி அல்லது அமித்ஷா அளித்தால் மட்டுமே கூட்டணி அமைக்க முடியும் என பாமக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அதற்கு பாஜ நிர்வாகிகள் பாமக கோரிக்கைகள் பாஜ மேலிடத்துக்கு கொண்டு செல்லப்படும் என உறுதியளித்துள்ளதாக தெரிகிறது. இது ஒருபுறம் இருக்க தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக ஆர்வம் காட்டி வருகிறது. ஆனால் தேமுதிக நிர்வாகிகளில் பலர் பாஜ அணியில் சேரவே விரும்புகின்றனர். விஜயகாந்த் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் செய்தி வெளியிட்டதுடன் பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
இதெல்லாம் மறந்துவிட்டு அதிமுக பக்கம் போகக்கூடாது என அவர்கள் கொடி உயர்த்துகின்றனர். பிப்ரவரி 27ஆம் தேதி 15 மாநிலங்களில் 56 ராஜ்யசபா எம்பிக்களுக்கான தேர்தல் நடக்கவுள்ளது. இதில் தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு வழங்கினால் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என பிரேமலதா கூறியுள்ளதாக தெரிகிறது. பிரேமலதாவின் இந்த கோரிக்கையை எதிர்பார்க்காத பாஜ தரப்பு கடும் அதிர்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை. பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் துவங்குவதை முன்னிட்டு நேற்று நடந்த அனைத்து எம்பிக்கள் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற பின் திமுக MP TR Balu கூறியதாவது: மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கும் அரசியல் சட்டத்துக்கும் எதிராக கவர்னர்கள் நடந்து கொள்கின்றனர். அதுகுறித்து பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் பேசவும் இதற்காக திமுக சார்பில் கொண்டுவரும் கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு அனுமதி தரவும் வேண்டும். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் கட்டப்படவில்லை. இந்த விஷயத்தில் தமிழகம் புறக்கணிக்கப்படும் நிலையில் அரசு என்ன நினைக்கிறது என்பது குறித்து விவாதிக்க வேண்டும். புயல் வெள்ளத்தால் தமிழகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர்கள் நேரில் வந்து பார்வையிட்டனர். ஆனாலும் நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. ஜனவரி 27க்குள் நிவாரண நிதி தருவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்திருந்தார். ஆனால் இன்னும் தரவில்லை. இதை வைத்துக் கொண்டு தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிப்பதாக கூற முடியாது. அரசு ஒரு தேதியை குறிப்பிட்டு சொல்லியுள்ளது. அதுவும் உள்துறை அமைச்சர், பொறுப்புள்ள அமைச்சர் அதை தரவில்லை என்றால் அதற்காக அவரை தண்டிக்க முடியாது. தமிழக அரசை மத்திய அரசு வஞ்சிப்பதற்கு எந்த வாய்ப்போ காரணமோ இருக்கப் போவதில்லை. நீட் தேர்வு ரத்து குறித்து ஒவ்வொரு முறையும் பேசுகிறோம், ஆனால் பதில் வரவில்லை. 8 நாள் மட்டுமே நடக்கும் பார்லிமெண்டின் குறுகிய கால கூட்டத்தொடரில் இதுகுறித்து விவாதிக்க வாய்ப்பில்லை. திமுக கூட்டணியில் தொகுதிகளை இறுதி செய்வதற்கு காலக்கெடு நிர்ணயித்துவிட முடியாது. இந்த தேதிக்குள் முடித்தாக வேண்டும் என்ற கட்டாயம் ஏதுமில்லை. எப்படியும் தேர்தலுக்கு முன்பாக அறிவித்து விடுவோம் என அவர் கூறினார். ஜொலிக்கும் கச்சபேஸ்வரர் கோயில் நாளை கும்பாபிஷேகம். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோயில் 3 கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்றது. நாளை கும்பாபிஷேகம் நடக்கவுள்ள நிலையில் பல்வேறு ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் செய்து வருகிறது. யாகசாலை மண்டபம் அமைக்கப்பட்டு பூஜைகள் தொடங்கியுள்ளன. கோயில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. யாகசாலை பூஜையை தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறவுள்ள நிலையில் பக்தர்கள் திரளாக வந்து கச்சபேஸ்வரரை தரிசித்துச் செல்கின்றனர். அயோத்திக்கு வரும் தென்கொரிய பக்தர்கள். அயோத்தி ராமர் கோயிலை பார்ப்பதற்காக நாடு முழுவதுமிருந்து தினமும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். கிழக்காசிய நாடான தென்கொரியாவைச் சேர்ந்தவர்களும் திரளாக வருகின்றனர். அயோத்தியை தங்களுக்கு தாய்வழி ஊராக இவர்கள் பார்க்கின்றனர். தென்கொரியாவில் உள்ள வரலாற்று ஆவணங்கள் படி 2000 ஆண்டுகளுக்கு முன் அயோத்தியைச் சேர்ந்த 16 வயது இளவரசி சூரிரத்னா படகு மூலம் கடலில் பயணம் செய்து 500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொரியாவுக்கு சென்றுள்ளார்.
அங்கு கொரிய அரசர் கிம் சுரோவை திருமணம் செய்தார். ராணியான சுரிரத்னாவுக்கு ராணி ஹியோ ஹேவான் காக் என்று பெயரிடப்பட்டது. அங்கு ராணி ஹேவான் காக்குக்கு நினைவிடம் மற்றும் கோயில் உள்ளது. இந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கரக் என அழைக்கப்படுகின்றனர். கரக் சமூகத்தைச் சேர்ந்த 60 லட்சம் பேர் தற்போது தென்கொரியாவில் உள்ளனர். இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அயோத்திக்கு வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். தாய்வழி ஊரான அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்டப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா நடந்ததை பார்த்து மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து ராமர் கோவிலை நேரில் பார்ப்பதற்காக தென்கொரிய பக்தர்கள் குழுக்களாக வரத் தொடங்கியுள்ளனர்.